ஓகே, இனிமேல் கந்தசுவாமி கோயில் முன்பக்கத்துக்கு வந்துட்டோம். மூலஸ்தானம் வரைக்கும் முதல் இப்போ இந்த கோயில்
ஓ, மூலஸ்தானம் வரைக்கும் போன தண்ணி.
இங்கே
பிள்ளையார் கோயில், பரராஜசேகர பிள்ளையார் கோயில் அடியில் இருக்கின்ற நிலைமை இதுதான்.
பாதையை மூடி கிடக்கு.
பார்க்குற இந்த இடம் ஃபுல்லாக வந்து பார்த்தோம்னா தண்ணி ஓடிக்கொண்டு இருக்குது. அங்கே ஓடுது, கிணறெல்லாம் பொங்கி வருது, கிணத்து தண்ணியெல்லாம் பொங்கி
வந்து அப்படியே அடிச்சடி கொண்டு போகுது பாருங்க. அப்படியே கடல் மாதிரி கிடக்கு. இங்கே இந்த வீடுகள் மனைகள் எல்லாம் வந்துட்டு தெரியாத அளவுக்கு தண்ணியாகவே இருக்கு.
ஃபுல்லாக வெள்ளமாக தான் கிடக்கு, வெள்ள காடாக கிடக்கு. Welcome back to channel Jagan media. நாங்கள் இந்த காலையில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னோம்னா உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இப்போ இலங்கையில் வந்துட்டு உலுக்கி கொண்டிருக்கிறது பெங்கல் புயல். ஸோ இது தொடர்பான காணொலிகள் தான் நாங்கள் போட்டு கொண்டு வர்றோம். ஸோ அந்த காணொலி இந்த முறை பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால் இணுவில்ல வந்து பார்க்க போகிறோம். இணுவில்ல வந்து பார்த்தோம். இப்போ நாங்கள் நிற்கிறோம் இனி கந்தசாமி கோயிலில். இப்போ அதே மாதிரி வந்து இணுவில்லையும் மாதிரி இணுவில் சுற்றி இருக்கிற இடங்கள்லையும் மற்ற இங்கே இதை விட கண்டமாக வேறு வேறு இடங்களையும் வந்து என்ன மாதிரி இங்கே இந்த புயல் உலுக்கி கொண்டிருக்குது, என்ன மாதிரி இங்கே நடந்து கொண்டிருக்குன்னு சொல்லி தான் இந்த காணொலியில் காட்சிப்படுத்த போகிறோம். வாங்க காணொலியை போய் பார்ப்போம்.
வந்து பார்த்தீங்கன்னா வாழைத்தோட்டம் எல்லாம் தண்ணியாகவே நிற்கிது. இப்போ இந்த இடங்கள் ஃபுல்லாக வந்து பார்த்தோம்னா முத்துமலை அம்மன் கோயிலிருந்து மானிப்பாய் போகிற வீதியில தான் இந்த ஒரு இடம் உண்டு. அப்படியே இங்கே வந்து பார்த்தோம் சொல்லி சொன்னோம்னா இங்கே பக்கம் தண்ணி நிற்கிது. இந்த இடங்கள் எல்லாம் வந்துட்டு அந்த போட்டோட இதோடைய மாதிரி அந்த இதுக்குள்ளெல்லாம் வந்து பார்க்க தண்ணி நிற்கிறது தெரியுது. ஆனால் அந்த ஆகலம் பெருசாக தண்ணி இல்லை. இங்கே பக்கம் என்ன சொன்னால் இங்கே மேட்டு இல்லை தானே போய்கிட்டு இருக்க இந்த இடம் வந்து பார்த்தோம்னா இணுவில் பரராஜசேகர பிள்ளையார் கோயிலடி. இப்போ கோயிலடியில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி ஓடிக்கொண்டான் இருக்கு. இப்போ இங்கே வந்து தண்ணியெல்லாம் எங்கே போகிறதுனா பிள்ளையார் கோயிலுக்கு முன்னுக்கு இருக்கக்கூடிய குளத்தடிக்கு தான் போகுது. இப்போ இதுதான் வந்துட்டு பிள்ளையார் கோயில். பிள்ளையார் கோயில் முன்பக்கம் அப்படி இங்கே பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம் என்றால் தண்ணி நிற்கிது. அப்படி தண்ணி ஓடிக்கிட்டே போது பார்த்து தான் போகணும். பிள்ளையாரப்பா பார்த்தோம்னா பிள்ளையார் கோயில். அப்படியே இங்காலே வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம் என்றால் பிள்ளையார் கோயிலையும் தாண்டி இங்கே வந்துட்டோம். இங்கால பக்கம் வந்துட்டு பாதையே மூடி கிடக்கு. இங்கால பக்கம் வந்து பார்த்தோம்னா பாதையே மூடி கிடக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் இதான் பிரச்சனை. கந்தசாமி கோயிலடியில் பார்த்தீங்கன்னா தெரியுது என்ன கட்டத்தில் கிடக்குன்னு சொல்லி. இது வந்து பார்த்தீங்கன்னா மக்களே, இனி கந்தசாமி கோயிலுக்கு முன்பக்கம் இருக்கக்கூடிய இடம். இங்கே வந்து நிலவரத்தை பார்த்தீங்கன்னா தெரியுது என்ன நிலவரத்தில் கிடக்குன்னு சொல்லி. அம்மாடி அம்மாடி கோயில் ஃபுல்லாகவே தனியாக தான் கிடக்கு. கந்தசாமி கோயில் வெள்ளத்தில் மூழ்கி. ஐயோ, எங்களை வந்து பார்த்தோம்னா இனிமேல் கந்தசாமி கோயில் பக்கம் எடுத்துடலாம்னு நினைக்கிறேன். எங்களை இப்போ வந்து பார்த்தோம்னா ரீல்ஸ் எடுக்கிற டீம் இருக்கிறாங்க. இதில் போனால் சிக்கல் உலங்கிடக்கு பார்ப்போம். அந்த தம்பியாக போனவே இதாண்டிட்டு தண்ணி அவங்க அங்கிட்டது. சின்ன வாகனங்கள் போனால் ரொம்ப கஷ்டம். நான் இப்போ வீட்டை வரேன்னு தெரியாது. பார்த்தோம் என்றால் இனிமேல் பிள்ளையார் கோயில், பர்ராய சேர பிள்ளையார் கோயில் இருக்கின்ற நிலைமை இதுதான். போகிற இந்த பாதை எங்கே போகுதோ தெரியலை. அப்போ இது வரைக்கும் போய் சேருதோன்னு தெரியலை. என்ன பிரச்சனை சொன்னால், நான் இனிமேல் கோயில் வாசலெல்லாம் போகிறதுக்கு பிளான் பண்ணால் கோயிலுக்கு இனிமேல் கந்தசாமி கோயிலுக்கு முன்னுக்கு பயங்கரமாக மழை தண்ணி நிற்கிது. பைக் இறக்கல எனக்கு. அதான் இங்கே வந்து நிலைமை. எங்கே போகணும்னு தெரியலை. எல்லா இடம் தண்ணியாக கிடக்கு. சரி கோயிலை பார்ப்போம், போகலாம். ஒரு வேளை இந்த ரோட்டும் கோயில் வாசலுக்கு தான் போகுதோ? டவுட்டாக கிடக்கு. ஓ my God, சிறப்பு. இந்த ரோட்டும் இனிமேல் கந்தசாமி கோயிலுக்கு தான் வந்து சேருது. சிறப்பாக வந்து சேர்ந்துருக்கு. இனிமேல் கந்தசுவாமி கோயிலுக்கே வந்து சேர்ந்துட்டுது. இந்த பக்கத்தில் பைக் போகலாம் போல பார்ப்போம். ஓகே, இனிமேல் கந்தசுவாமி கோயில் முன்பக்கத்துக்கு வந்துட்டோம். பார்ப்போம், இந்த பக்கத்தாலும் போகுது, பைக்கெல்லாம் போகுது. நம்ம போகலாம் தானே, போகலாம்னு தான் நினைக்கிறேன். சரி, இப்படியே விட்றா வண்டியை. போகலாம், போயிடலாம் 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 போகலாம் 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 போகலாம்.
ஓகே மக்களை, இணுவில் கந்தசாமி கோயிலுக்கு முன்னுக்கு வந்து பார்த்தோன்னா இதுதான் வந்துட்டு இணுவில் மத்திய கல்லூரி விளையாட்டு மைதானம். முன்னுக்கு ஃபுல்லாக தண்ணி தான் நிற்கும். இப்படி இதால் வந்துட்டு உங்களுக்கு அந்த கோயிலுடைய முன்பக்கத்தை வந்து காட்டிகிட்டே இருக்குன்னு பார்க்குறேன். இந்த பக்கம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிட்டுனா ஃபுல்லாக தண்ணிக்குள்ளேயே மிதந்து கொண்டிருக்கு. காரு இது மணி மண்டபம், மற்றது இணுவில் அறிவாலயம் எல்லாம் தண்ணிக்குள்ளேயே நிற்கிது. ஓகே, யூடியூபுக்கு
அதாங்க.
அது என்ன அப்படி எதிர்பார்த்துருக்கீங்களா தண்ணி?
இது வளமையான விஷயம்தான், வளமையான விஷயம்தான். ஆனா இன்னும்
போன முறை விட இன்னும் கொஞ்சம் கூட என்ன
இல்ல இல்ல போன முறை இல்ல, இப்ப 4-5 வருஷத்துக்கு முந்தி தான் கூட இருந்தது. ஓ, மூலஸ்தானம் வரைக்கும் போனது தண்ணி.
மூலஸ்தானம் வரைக்கும் முதல். இப்போ இங்கே கோயிலுக்குள்ளுக்கு தண்ணி போட்டுதான் மண்டபத்தோட
இப்போ கோயில் மண்டபத்தோட நிக்குது, நிக்குது. இப்ப இன்னும் மழை இருக்குதாம். நாளைக்கு நாளைக்கு வந்தா மூலஸ்தானம் வரைக்கும் திரும்பி போகும் தண்ணி.
உள்ளுக்கு போவோமே.
சரி.
அப்போ இது ஒரு பழகி போச்சேன்னு.
ஆ ஓ
சரி, தண்ணி இங்கே தானே ஓடிடுது, அதால் போய் கொண்டிருக்கு.
தண்ணி, ஓ தண்ணி ஓடிக்கொண்டு, தண்ணி ஓடிக்கொண்டு அதில் போய்க்கொண்டு தண்ணி. ஓ போய்க்கொண்டு.
நின்றா தான் சிக்கலன்.
ஓ.
சரி, ஓகே ஓகே, இங்கே ஐயா அவர்கள்ட்ட கதைச்சது. சரி பார்ப்போம். ஓகே மக்களை, இப்போ கோயில் வாசல் கிட்ட நிற்கிறேன். இந்த வாசலுக்கு வந்து சேர்றதுக்கு நாங்கள் பட்ட பாடு இருக்கே. பைக்கை விட்டு பைக்கு ஸ்டார்ட் வராமல் இழுத்து கொண்டு போய் படாத பாடுபட்டு தான் இங்கே வந்த. ஏன்னு சொல்லி சொன்னால் அவ்வளோ தண்ணி உயரத்துக்கு நிற்கிது. சரி, கோயில் வாசல் வரைக்கும் வந்துட்டோம். கோயில் வாசல் ஒரு ஃபோட்டோ எடுத்து கொடுத்துட்டு அப்படியே போக வேண்டியதுதான். மூலம் வந்து பார்த்தீங்கன்னா மக்களே, இணுவில் கந்தசுவாமி கோயிலை சுற்றி நிற்கக்கூடிய தண்ணி இப்போ வந்து பார்த்தோம்னா கோயில் மண்டபம் வரைக்கும் போயிட்டு தான். பட் உள்ளுக்கு மூல சந்துக்கு இன்னும் போக மண்டபம் மாதிரி ஒரு கணிப்புன்னு சொல்லினோம். என்ன நடக்க போகிறோன்னு சொல்லி இப்படியே ஃபுல்லாக இருக்குது. நாங்கள் இங்கேருந்து மூவ் பண்ணி கொண்டு ஒவ்வொரு ஒரு இடமா போவோம். வந்து பார்த்தோம்னா மண்டபங்கள், மண்டபம் பக்கத்தில் வீடு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபுல்லாக போய் நிற்கிது. அப்படியே இங்கேயும் வந்து பார்த்தா தண்ணி நிற்கிது. நிறைய இணுவில் அறிவாலயம் இன்னும் தண்ணி நிற்கிது. இப்போ எல்லா இடம் பார்த்தாலும் தண்ணியை தான் நிற்கிது. சரி, நான் அடுத்ததாக வந்துட்டு முன்னுக்கு போய்க்க மற்ற இடங்களை பார்ப்போம். இது வந்து பார்த்தோம்னா இனிமேல் கோயில் வாசலுக்கு இனிமேல் கந்தசாமி கோயிலேருந்து கோயில் வாசலுக்கு போகிறதுக்கு இடையிலான வீதி தான். இந்த வாசலும் வந்து பார்த்தோம்னா தண்ணி தான் ஃபுல்லாக நிற்கிது. இப்போ கோயிலை விட இங்கே பக்கம் தான் கூட தண்ணி நிற்கிது. சரி, இப்படியே போகிற மக்களே பார்ப்போம் நல்லா இருக்குன்னு சொல்லி. காரு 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 போயாச்சு. எங்களுக்கு வளவுகள் கராச்சிகள் எல்லாமே தண்ணியாக தான் கிடக்கு. சரி, இப்படியே வந்து பார்ப்போம். இப்போ இங்கேல வந்து பார்த்தோம்னா இங்கே பக்கம் நிறைய இடங்கள் தண்ணிகளை மூழ்கி நிற்கிது. அதோட நாங்கள் ஏற்கனவே பார்த்தோம்னா சில வீதிகள் வந்துட்டு மூடப்பட்டு இருக்குது மழையால். பார்க்குற இந்த இடம் ஃபுல்லாக வந்து பார்த்தோம்னா தண்ணி ஓடிக்கொண்டு இருக்குது. அங்கே தான் ஓடுது கூடுதலாக வந்துட்டு இங்கே கடல் பக்கம் தான் போகுது. அப்படியே இங்கே வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இங்கே இருந்தால் தண்ணி அப்படியே ஓடி வருது. பாருங்க, பார்க்குறவங்க தெரியும். இதுலேருந்து நிறைய இடங்கள்லேருந்து தண்ணி கலெக்ட் ஆகி இங்கே வருது. அப்படியே வந்து இதால் போய் அப்படியே கடலுக்கு போய் சேருது. அதான் சொல்லி சொன்னோம்னா இந்த கிணறெல்லாம் பொங்கி வருது. கிணத்து தண்ணியெல்லாம் பொங்கி வெளியில் வந்து கொண்டு இருக்குது.
வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் கோம்பையன் சுடலைக்கு முன்னுக்கு தான் இந்த இடம் இருக்குது. இந்த இடத்துல தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு. இப்படி அந்த இடத்துக்கு பக்கத்தில் கோம்பையன் இந்த மயானத்துக்கு பக்கத்தில் இந்த இடம் இருக்குது. இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி தாழ வந்து அப்படியே நேராக அங்கே வந்து அப்படியே அடிச்சடி கொண்டு போகுது பாருங்க. அப்படியே கடல் மாதிரி கிடக்கு. இங்கே இந்த வீடுகள் மனைகள் எல்லாம் வந்துட்டு தெரியாத அளவுக்கு தண்ணியாகவே இருக்குது. இப்போ குடிமனை ஒன்றும் தெரியாத அளவுக்கு எல்லாம் ஃபுல்லாக முழுக்க முழுக்க தண்ணியாக தான் இருக்குது. இதில் இருக்க அந்த மதில்கள் மட்டும்தான் தெரியுது. உங்களுக்கு ஃபுல்லாக தெரியாது நினைக்கிறேன். எங்களுக்கு இப்போ ஃபுல்லாக வந்துட்டு கடல் பக்கம் தானே. ஸோ இவ்வளோ தான் தண்ணி நிற்கிது. சரி, இப்படி நாங்கள் இதால் போவோம். இங்கே இருந்து தண்ணி அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இதால் போயிட்டு அப்படியே இதுக்கால போய் தண்ணி இங்கே ஃபுல்லாக வெள்ளமாக தான் கிடக்கு. வெள்ள காடாக கிடக்கு. இங்கே ஒன்றும் பண்ணிடலாது. இங்கே போக மேலா வர மேலா அந்த அளவுக்கு கிடக்கு. இந்த இடம் வந்து பார்த்தோம்னா சரியாக 6 கால் மடத்துக்கு பக்கத்தில் இருக்குது இந்த இடம். இப்படி வாகனத்தை பார்த்தாலும் தெரியும். எல்லா இடம் ஃபுல்லாக தண்ணி. இது தண்ணி எங்கே ஓடும் வந்து சொல்லி தெரியலை, எங்களை போகணும் தெரியலை. சரி, இப்படியே போய் பார்ப்போம்.
இது வந்து பார்த்தோம்னா இணுவில் அல்லது கோண்டாவில நாலாங்கட்டைன்னு சொல்லப்படுற ஒரு பகுதி உண்டு. சரியா சொன்னோம்னா பாரதி வீதின்னு சொல்கிறவ அந்த பகுதியில் வந்து பார்த்தோம்னா தண்ணி நிற்கிது. பக்கம் போகிற வரைக்கும் போவோம். இங்கே தான் முன்னுக்கும் வந்துட்டு தண்ணி நின்றது. இப்போ ரோட்டு போட்டு ஏற்றுனால முன்னுக்கு தண்ணி நிற்கல, இங்கே அளவுக்கு நிற்குது. சரி, இதுக்குள்ளே எனக்கு ஒரு குழி ஒன்று செய்யலாம் தானே. இங்கேயும் வந்து பார்த்தோம்னா தண்ணி கொஞ்சம் நிற்கிது. அவ்வளோ பெருசாக இல்லை, ஒரு அளவுக்கு தண்ணி நிற்கிது. காட்டுற மெயின் எனக்கு என்னங்கிற வீட்டுக்கு போகிற வாரியாண்டு
இந்த இடம் வந்து பார்த்தோம் சொல்லி சொன்னோம்னால் கோண்டாவில் இருக்கக்கூடிய கிழக்கு பிள்ளையார் கோயிலுக்கு முன்னே நிற்கிறோம். அரசர் பிள்ளையார் கோயிலுக்கு முன்னுக்கு. சரியாக வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்துட்டு ஓடிக்கொண்டு இருக்குது உள்ளுக்கு. என்ன மாதிரி சொல்லி உள்ளுக்கு போய் காட்டுறேன். பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி எல்லாம் வந்துட்டு நேராக நந்தாவிலுக்கு தான் போகுது. ஆனாலும் வந்துட்டு இப்போ நான் தண்ணி நிற்கிறேன். சரி பார்ப்போம் என்ன மாதிரி சொல்லி ஃபுல்லாக வந்துட்டு தண்ணியாக தான் இருக்குது. ஏதோ கடவுள் புண்ணியத்தில் பைக்குக்குள்ளே தண்ணி வாட்டிக்கு சரி. மற்ற நிறைய பேர் வந்துட்டு சவுண்ட் பிரச்சனைன்னு சொல்லி சொல்கிறீங்க. நான் என்ன பிரச்சனை சொன்னால் மழை இந்த இவ்வளோ சத்தத்துக்குள்ளே கதைக்கிற சவுண்ட் வந்துட்டு கேட்குற கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் உங்களுக்கு இது வந்துட்டு பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் சரியாக கிழக்கு கோண்டாவில் பகுதி ஃபுல் அண்ட் ஃபுல் தண்ணியாக தான் இருக்குது. முழுக்க முழுக்க இங்கேருந்து தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு. அது ஒரு நல்ல ஒரு விஷயம் உண்டு. ஆனால் என்ன தண்ணி ஓடுறது நல்ல விஷயம் தான். ஆனால் என்ன பிரச்சனைன்னு சொல்லி சொன்னால் இப்போ இந்த தண்ணியெல்லாம் நந்தாவில தான் போய் சேர போகுது. இப்போ நந்தாவில் போய் நான் ஏற்கனவே காணொலி போட்டிருக்கிறோன்னு நினைக்கிறேன். இல்லையான்னு சொல்லி சொன்னால் இந்நேரம் வந்திருக்கும். பாருங்க, இது ஃபுல்லாக வந்து பார்த்தோம்னால் கோண்டாவில் எல்லா தண்ணியும் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு இடமாக தான் இருக்குது. கோண்டாவில் வெள்ளத்தில் தத்தளிக்கிறது.
நாங்கள் இப்போ வந்து பார்த்தோம்னு சொல்லி சரியாக கிழக்கு கோண்டாவிலுக்குள்ள டீப்பாக இறங்கிட்டோம். இங்கால பக்கம் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா இருக்கக்கூடிய இடங்கள்னு சொல்லி சொன்னால் முக்கியமாக கிருஷ்ணன் கோயிலடி தான் போக போகிறோம். அது வரைக்கும் போயிடலாம். அவங்களோட கதுக்குள்ளேயே தண்ணி இங்கே நிற்கிது. சரி, இப்போ தான் போகிற வரைக்கும் உங்களுக்கு அப்படியே காட்டிட்டு அப்படியே போவோம். இதுலேயே வந்து பார்த்தோம்னா இங்கேருந்து வர தண்ணிகள் இதுகள் எல்லாம் வந்துட்டு இங்கே பக்கம் வருது. சரி பார்ப்போம், தண்ணி எங்கே ஓடுதுன்னு தெரியலை. நினைக்கிறேன் அங்கே இருந்தெல்லாம் தண்ணி இங்கே தான் ஓடி வருது போல கிடக்கு. அப்படியே வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இப்போ இது வந்துட்டு இன்னும் சரியாக சொல்ல போனோம்னா எங்களோட வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள் அதான் வந்துட்டு எங்களுக்கு கொஞ்சம் பயமாக கிடக்கு. ஆனால் என்ன ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்குது, எங்களோட ஊரில் வீட்டில் தண்ணி கண்ணாலைக்கு நிற்காது, ஓடிடும். அது ஒரு உண்மை ஒன்று இருக்குது. ஆனால் இங்கால பக்கம் வந்து பார்த்தோம்னா ஓடுற இடங்கள்லாம், ஆனால் இங்கே இப்படி தான் தண்ணி வந்துட்டு நிற்கிது. காட்டுறேன் பாருங்க. அப்படியே இன்னும் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இங்கால பக்கம் கொஞ்சம் உயரமாக கிடக்கு, அதால் பிரச்சனை இல்லை. ஆனால் இங்கால பக்கம் பள்ளம். இப்போ பள்ளமான இடங்கள் எல்லாம் வந்துட்டு இங்கால பக்கம் ஈஸியாக தெரியும். என்ன இந்த மாதிரி இடங்கள்ல வந்துட்டு சுத்தர அந்த மதில் வலை கட்டி இருக்கிறதால தண்ணி பெருசாக ஓடாது. இப்படி இந்த இடத்துக்கு அந்த நடுவில் ஒரு தண்ணி அப்படி நின்று, ஏன்னா இங்கால பக்கம் ரோடு உயரம், அங்கால ரோடு உயரம், ரெண்டு பக்கம் மதிலும் உயரமாக கிடக்கு. அதான் பிரச்சனை. இதுதான் வந்து பார்த்தோம்னா கோண்டாவில் கிருஷ்ணன் கோயில். இப்போ கிருஷ்ணன் கோயிலுடைய வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இங்கால பக்கம் பெருசாக தண்ணி இல்லை. ஆனால் நாங்கள் அங்கால பக்கம் போனோம்னு சொல்லி சொன்னால் அங்கால தண்ணி நிற்கும். கிட்ட போயிட்டு காட்டுறோம் பாருங்க. இப்போ நாங்கள் தாண்டி வந்த இவ்வளோ இடத்துலையும் தண்ணி இல்லை. ஆனால் இங்கால பக்கம் தண்ணி ஓடி வருது. எங்கேருந்து வருதுன்னு சொல்லி சொன்னால் இங்கால பக்கத்தில் இருக்கக்கூடிய பாதைகள் மற்ற இங்காலேருந்து இப்போ மற்ற மற்ற இடங்கள்ல இருந்து அப்படியே தண்ணி உண்டா வந்துட்டு ஒரு தொகையாக வந்து சேருது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தண்ணி இப்படி இங்கே ஓடி வருது, ஓடி வந்து இதுக்குள்ளே சேருது தண்ணி. பார்ப்போம், ஃபுல் அண்ட் ஃபுல் தண்ணி ஓடக்கூடிய பாதை. பார்ப்போம் என்ன மாதிரி போகலாமா இல்லையான்னு தெரியலை. சரி வந்துட்டோம், வந்து இறங்கிட்டோம், பார்ப்போம். ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்கு, பெருசாக தண்ணி நிற்காதுண்டு. ஓகே, அதில் ஒரு அக்கா வரா, ஸோ பிரச்சனை இல்லை. பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக தண்ணி ஓடக்கூடிய இடம் ஒன்று பின்னால் காட்டுற மாதிரி இருக்கு. எங்கே இருந்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஓடி வரக்கூடிய இடங்களாக தான் இருக்கு இதுகளெல்லாம். பார்ப்போம். மற்ற இங்கால பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தண்ணி அங்கால பக்கம் போகாது கடைசி வரைக்கும் இல்லை போகாத நினச்சா அந்த தண்ணி ஒரே லெவலில் தான் நிற்கிது. ஏன்னா நடுவில் ஸ்பீட் பிரேக்கர் இருக்கா போக நினச்சேன். பட் இருந்தாலும் வந்துட்டு தண்ணி ஒரே லெவலில் தான் நிற்கிது. சரி, இப்போ நாங்கள் போய்கிட்டு எந்த இடம் தான் வந்துட்டு பார்த்தோம்னா மிகவும் ஒரு பள்ளமான இடம்னு சொல்லி சொல்லலாம்.
இந்த இடத்த கொஞ்சம் கவனமாக தான் போக வேண்டிய கிடக்கு. பட் அப்படியே அந்த வீடுகளுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா வீடுகளுக்கெல்லாம் தண்ணி நிற்கிது. பட் எங்கே பக்கம்லாம் வந்து தண்ணி உள்ளே வராமல் நல்லா அடைச்சி வச்சிருக்கிறேன். ஆனால் வளவுக்குள்ளே இருக்க தண்ணியை ஒன்றும் செய்ய இயலாது. இப்போ உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், இங்கே பக்கம் ஏன் வீடுகளில் வந்துட்டு உயரமாக கட்டி வச்சிருக்கிறேன் வந்து. இப்போ நாங்கள் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இந்த பிள்ளையார் கோயில் அடியில் தான் இந்த தொடங்கினாங்க. அப்படியே வந்துட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி ஓடுறது பார்க்க தெரியும். இந்த இப்படி இந்த கால்வாய்க்கு ஓடுதுன்னா ஆனால் என்ன கால்வாய் ஒரே மட்டத்துக்கு தான் தண்ணி நிற்கிது. இங்கே பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், கால்வாய்க்கும் இந்த மேல் மட்டத்துக்கும் தண்ணி நிற்கிது, ஒரே லெவலில் நிற்கிது. இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா கொக்கியில் நிற்கிறோம். கொக்கியில் காளி கோயிலுக்கிட்ட நிற்கிறோம். இது வந்துட்டு புது காளி கோயில்னு சொல்லி சொல்கிறேன். காளி கோயிலுக்கு முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தண்ணி நிற்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு விளங்கும் நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து பார்க்க இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தண்ணியில் மூழக்கூடிய ஒரு இடங்கள்ல நிறைய இடங்கள் வந்துட்டு இப்படியான பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் இது பக்கத்தில் வந்துட்டு அந்த வாய்க்கால் இருக்குது. வாய்க்கால் தெரியாத அளவுக்கு தண்ணி நிறைஞ்சு நிற்கு. மற்றது நாங்கள் இப்போ இந்த பார்க்குற இந்த இடத்துல இருக்கக்கூடிய தண்ணிகள் எல்லாம் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இங்கேருந்து நேராக நந்தாவிலுக்கு தான் போகுது. இப்போ இந்த பாதையால் போகிறது எல்லாம் நந்தாவிலுக்கு தான் போய் சேருது. ஏன்னு சொல்லி சொன்னால் நந்தாவிலாம் பள்ளமாடா, நான் ஏற்கனவே வந்து நந்தாவில தானே காட்டிக்குவேன். ஸோ அங்கே வந்துச்சு பார்த்தீங்கன்னா இவ்வளோ தண்ணி கெவியாக இருக்குன்னு சொல்லி தெரியும். அந்த இடத்துக்கு போகிற தண்ணி எல்லாம் சரியாக இங்கே இருந்து போகக்கூடிய தண்ணி தான் நந்தாவிலுக்கு எல்லாம் வந்துட்டு நிற்கிது. ஏன்னு சொல்லி சொன்னால் இப்போ கொக்கியிலேருந்து போகக்கூடிய பள்ள மரடங்கள் அதுகள் இதுகள் எல்லாம் வந்துட்டு நந்தாவில் தான் எல்லா தண்ணியும் தேக்கி வைக்கக்கூடிய ஒரு இடம் உண்டு. பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த கொக்கியிலேருந்து வரக்கூடிய தண்ணி எல்லாம் எல்லா தண்ணியும் தான் போகுது. அது அந்த வாய்க்கால் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். வாய்க்கால் எந்த அளவு உயரத்தில் இருக்குது, அதற்கு மேலால் தண்ணி பாயுதுன்னு சொல்லி. அதை விட வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம் என்றால் இதுவும் வந்துட்டு நந்தாவில் பகுதி தான். இதுக்குள்ளே போயிட்டு உங்களுக்கு காட்டுவோம்னு நினைக்கிறேன். பார்ப்போம், சரி பார்க்கலாம். நாங்கள் இப்போ சரியாக வந்து பார்த்தோம் சொல்லி சொன்னோம்னா இப்போ கோண்டாவில் தாண்டி கொக்கியில் பகுதியில் போகிறோம். இந்த பக்கம்லாம் தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு. இப்போ இதெல்லாம் வந்துட்டு இந்த வாய்க்கால் இருக்குது தானே, காண இல்லாமல் வந்துட்டு நிரம்பி தண்ணி அதால் மேவி போய் கொண்டிருக்கு. இன்னும் சொல்ல போனோம்னு சொல்லி சொன்னால் ஐயோ ஓகே ஓகே தப்பிட்டேன். நினச்சேன் நீங்கள் பைக் இதை வெள்ளத்தை இறங்கிட்டேன் நினச்சேன், இல்லை. இன்னும் சொல்ல போனோம்னு சொல்லி சொன்னா வேண்டாம், இந்த ரோடு சரியாக போயிட்டு இங்கே கொக்கிவில் பக்கம் ஏறுது. கொக்கிவில் ரயில்வே ஸ்டேஷன் அந்த பக்கம், இல்லாட்டி யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் அந்த பக்கத்துக்கு போய் ஏறுது. இதுதான் வந்துட்டு உடையார் ஒழுங்கு அம்மாடி ஃபுல்லாக தண்ணி தான். உடையார் குறுக்கு ஒழுங்கு ஃபுல்லாக தண்ணியாக தான் கிடக்கு. சரி ஓகே, நான் உங்களுக்கு ஏழக்கூடிய அளவுக்கு கொஞ்சம் இதை காட்டிக்கொண்டு அப்படியே போவோம். மழை விளக்கு அதான் இங்கே சிக்கலாக கிடக்கு. அடை மழைக்குள்ளால் வந்துட்டு அப்புறம் மற்ற அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சரியாக ஒரு ஆட்டோ வந்து சீறி அடிச்சு கொண்டு வருது.
இனி பைக் உள்ளுக்கு இறங்குமா தெரியலை, இறங்கிடுமா நினைக்கிறேன். பைக் இறங்கிடுச்செல்லாம் குட்டி. அங்கே ஒரு பைக் ஒன்று வருது. ஓகே, பிரச்சனை இல்லை என்ன தான் நினைக்கிறேன். அங்கே இந்த வாழ் வர்றார். சரி, ஓகே. இதுக்கு பிறகு எங்கேயாச்சும் ஒரு இடத்துல கொஞ்சம் நிப்பாட்டி போட்டு தான் எடுக்க வேண்டி வரும் என்று நினைக்கிறேன். ஏன்னு சொல்லி சொன்னால் மழை விளக்கிச்சுன்னு சொல்லி சொன்னால் கஷ்டம் தானே. இது சரியாக வந்து பார்த்தோம்னா கொக்கியில் ஏரியாவில் இருந்து, அதாவது வந்துட்டு இப்போ நாங்கள் கோண்டாயிலேருந்து வந்து கொக்கியிலால் வந்து அப்படியே நேராக போய்கிட்டு இருக்க இடம் வந்துட்டு சின்ன வேலி. இப்போ இருட்டி போச்சு, இது நல்லா இருண்டு போய் கிடக்கு. அதான் அந்த உங்களுக்கு கிளாரிட்டி விளாங்க நினைக்கிறேன். அந்த லைட்டு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, அதுதான் நீங்கள் சிக்கல். சரி, ஓகே, பார்ப்போம். முன்னே வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னாங்கன்னா வெள்ளத்துக்கு அப்படியே விழுந்துடும். இது வந்து பிள்ளையார் கோயிலுக்கு பக்கத்தில் தான் கிடக்கு இந்த இடம். சரியாக வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் பிள்ளையார் பக்கத்தில் நல்லா வெள்ளமாக கிடக்கு. இது வந்துட்டு கொக்கிவில் இருக்கக்கூடிய ஒரு பிள்ளையார் கோயில்னு சொல்லி சொல்லலாம். பாப்போம் என்னன்னு சொல்லி எங்களை பக்கம் இந்த இடங்கள் வந்து ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இங்கே பக்கம் வெள்ளம் என்ன மாதிரி போகுதுன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த இடம் ஃபுல்லாக வெள்ளக்காடா, அதாவது வந்துட்டு யாழ்ப்பாணம் இப்பொழுது தத்தளிக்கிறது என்பதற்கு சரியான இடமா இருக்குது. என்னன்னு சொல்லி சொன்னால் ஃபுல்லாக வெள்ளமாக தான் இருக்குது. சரி, உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஒரு இடங்களா காட்டுறேன் நானே, பார்ப்போம். இன்னும் வேறு ஏதாவது பார்த்தீங்கன்னு சொல்லி நான் காட்டுவோம். அப்போ இங்கே அளவு எல்லா இடம் தண்ணியாக இருக்குது. என்ன விஷயம் உங்களுக்கு கேட்போம். இந்த இடம் இதுன்னு சொல்லி கேட்டு பார்ப்போம். இங்கே விசாரித்து பார்த்தா தான் விளங்கும் என்று சொல்லி நினைக்கிறேன். இது என்ன இடம் வராப்பா?
என்ன தெரியவில்லை. பிள்ளையார் கோயில்.
இல்லை, இல்லையா ஃபுல்லாக தண்ணி நிற்கிது.
பாலம்.
எங்கே எங்களை கால் வரைக்கும் இது வரைக்குமே. சரி சரி, ஓகே. ஃபுல்லாக வந்துட்டு தண்ணி தான் இங்கே ஃபுல்லாக நிற்கிது. இப்போ உள்ளுக்கு வந்துட்டு தெரிஞ்ச ஆக்கள் சொல்லி சொன்னால் பரவாயில்லை, தெரியாத ஆக்கள் போனால் தான் சைட்டில் பள்ளம் கிடக்கா இல்லை காலில் கிடக்கான்னு சொல்லி இந்த பிரச்சனை இருக்கும். சரி, இப்படி பார்ப்போம். இது வந்து பார்த்தோம்னா நல்லூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடம் உண்டு தான். சரியாக சொல்ல போனோம்னு சொல்லி சொன்னோம்னா தச்சன் காளி கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடம் உண்டு. இப்போ தச்சங்காளி கோயிலுக்கிட்ட வந்துச்சோம். இப்போ அதில் இருக்கிற தச்சங்காளி கோயில். இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் ஃபுல்லாக வந்துட்டு தண்ணி இப்போ நிற்கிது. இதை விட வந்து இங்கே பக்கம் மாதிரி தினத்துக்கு வந்துட்டு ஏற்பாடு பண்ணி கொண்டிருக்குது. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா தச்சங்காளி கோயில் தாண்டி போய் கொண்டிருக்கோம். இதில் வந்து பார்த்தோம் என்றால் இங்கே இருக்கிற தண்ணி எல்லாம் வந்து பார்த்தோம் என்றால் பக்கத்தில் இருக்கக்கூடிய பறவை குளத்துக்கு தான் போகும். இப்போ நாங்கள் போய்கிட்டு இருக்க இடம் அந்த பறவை குளத்துக்கு கிட்ட வரைக்கும் தான் இந்த பாதையெல்லாம் போய் கொண்டிருக்கிறோம். சரியாக சொல்ல போனோம் என்றால் இங்கே இருக்கிற தண்ணி முழு தண்ணியும், அதாவது வந்துட்டு இந்த சின்னவேலி மற்றது நல்லூர் அந்த பகுதியில் உள்ள தண்ணி எல்லாம் வந்துட்டு இந்த பறவை குளத்துக்கு தான் வரவங்க பெரும் அந்த பகுதி தான் போய்கிட்டு இருக்கிறோம். சரி, கிட்ட போயிட்டு உங்களுக்கு கொஞ்சம் டீப்பாக காட்டுறோம். பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மக்களே, நாங்கள் பறவை குளத்துக்கு கிட்ட வந்துட்டோம். இதில் கொஞ்சம் போகிற கொஞ்சம் கவனமாக போகணும். ஏன்னு சொல்லி சொன்னால் டக்குன்னு காட்டு விட்டுரும். மற்றது பக்கத்தில் தான் பள்ளம் கிடக்கும். இல்லை இதுக்கு மேலே பைக் போகாத நினைக்கிறேன். ஏன்னு சொல்லி சொன்னால் இங்கே இதுக்கு மேலே பைக்கு போகாது. மற்ற எங்கேயாலும் நடந்து போகிறதும் ஒரு பயமான இடம் உண்டு. ஏன்னா சொல்லி சொன்னால் டக்குண்டு இதாண்டி விட்டுரும். இங்கே டக்குன்னு பள்ளமாக போகிற இடம் உண்டு. அதுதான் நீங்கள் சிக்கல். சரி, உங்களுக்கு அந்த இடத்துல சுற்றி வந்து காட்டுறேன். பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நல்லூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடம் உண்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா சங்கிலியன் வீதியில் இருக்குது இந்த இடம். போட்டுச்சு போட்டுச்சு. சங்கிலியன் வீதி பக்கத்தில் இருக்கக்கூடிய இடம் உண்டு. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி நிற்கிது. இப்போ நல்லா தள்ளி போனால் தண்ணி இப்போ போகிறதுல இந்த மதிலை காட்டுற பாருங்க, மதில் அரைவாசி தண்ணி நிற்கிது. இப்போ இதில் வந்துட்டு இறங்கி போகாத காரணம் என்ன சொன்னால் தெரியாத இடங்கள் கண்டவாடை காலக்குள்ள வச்சு விட்டாலும் இந்த பள்ளத்துக்கு இழுத்து வருகிறது. அதான் பிரச்சனை. வாய்க்காலாக இருக்கத்தானே. நான் இங்கே வந்து பார்த்தோம்னா இங்கே இருந்து வந்துட்டு தண்ணியெல்லாம் இங்கே ஓடி வருது. இப்படி இந்த பக்கம் தான் தண்ணி ஓடி வருது. அப்படியான இடங்கள்லாம் இங்கே இருக்குது. அதை விட வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இங்கே நான் சொன்ன அந்த வாய்க்கால் இருக்குன்னு சொல்லி சொன்னேன், இந்த வாய்க்கால் தான் இருக்குது. அந்த உள்ளுக்கு தண்ணிங்க மறைஞ்சிருக்கு, அது தெரியாது. அதான் இங்கே சிக்கல். இப்போ நாங்கள் தெரியாமல் காலை கையை வச்சு விட்டோம்னு சொல்லி சொன்னால் சரி. இடம் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா இங்கே மானிப்பாய் வீதி, அதாவது யாழ்ப்பாணத்துலேருந்து மானிப்பாய் போகக்கூடிய வீதி. இந்த வீதியில் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் ஃபுல்லாக தண்ணி நிற்கிறது. இப்போ இதுலேயும் ஒரு இதுக்கு மேலே போயிடலாம். அது ஐயோ, இதுக்கு மேலே போயிடலாம். இந்த இடத்துலையும் தண்ணி நிற்கிது. கொஞ்சம் போயிடலாம், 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 போயிடலாம். வந்தாச்சு. நான் நிற்கிறேன். டக்குனு தண்ணி இங்கே போய்க்கணும். தண்ணி எல்லாம் வந்து இங்கே பக்கம் அப்படியே கடலுக்கு போகுது. இந்த இடம் தான் இடம். பார்த்தோன்னே அடிக்கிறாங்களே, தண்ணி அடிச்சுட்டு போகிறாங்க. சரி, ஓகே, இப்படி வந்தோம்னா ஃபுல்லாக இருக்குது. சரி, நாங்கள் இந்த மானிப்பாய் ரோட்டால போய்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த இடம் ஃபுல்லாக மழை வெளுத்து வாங்கி கொண்டு இருக்குது. இது வந்து பார்த்தோம்னா இதுதான் மானிப்பாய் போகக்கூடிய அந்த சந்தை கிட்ட வந்து நிற்கிறோம். இது ஒரு சிலை இருக்குது, பாரதியார் சிலை. ஆனால் உங்களுக்கு தெரியுதோ தெரியவில்லை. ஓகே, இனி தெரியும்னு நினைக்கிறேன். இந்த இடங்களை போகக்கூடிய மற்ற மற்ற இடங்களை வந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. பாரதியார் சிலை இங்கே பக்கம் ஃபுல்லாக தனியாக நிற்கிது. சரி, இதே நாங்கள் இனி இதை பார்த்துட்டு நெக்ஸ்ட் அப்படியே போவோம்.
நீங்கள் பார்க்குற இந்த இடம் ஃபுல்லாக வந்து பார்த்தோம்னா தண்ணி ஓடிக்கொண்டு இருக்குது. அங்கே தான் ஓடுது கூடுதலாக வந்துட்டு இங்கே கடல் பக்கம் தான் போகுது. அப்படியே இங்கே வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இங்கே இருந்தால் தண்ணி அப்படியே ஓடி வருது. பாருங்க, பார்க்க தெரியும். இதில் வந்து நிறைய இடங்கள்லேருந்து தண்ணி கலெக்ட் ஆகி இங்கே வருது. அப்படியே வந்து இதால் போய் அப்படியே கடலுக்கு போய் சேருது. அதான் சொல்லி சொன்னோம்னா இந்த கிணறெல்லாம் பொங்கி வருது. கிணத்து தண்ணியெல்லாம் பொங்கி வெளியில் வந்து கொண்டு இருக்குது. இங்கே வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் கோம்பையன் சுடலைக்கு முன்னுக்கு தான் இந்த இடம் இருக்குது. இந்த இடத்துல தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு. இப்படி நடத்துக்கு பக்கத்தில் கோம்பையன் இந்த மயானத்துக்கு பக்கத்தில் இந்த இடம் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி இதால் வந்து அப்படியே நேராக அங்கே வந்து அப்படியே அடிச்சடி கொண்டு போகுது பாருங்க. அப்படியே கடல் மாதிரி கிடக்கு. இங்கே இந்த வீடுகள் மனைகள் எல்லாம் வந்துட்டு தெரியாத அளவுக்கு தண்ணியாகவே இருக்குது. இப்போ குடிமனை ஒன்றும் தெரியாத அளவுக்கு எல்லாம் ஃபுல்லாக முழுக்க முழுக்க தண்ணியாக தான் இருக்குது. இதில் இருக்க அந்த மதில்கள் மட்டும்தான் தெரியுது. உங்களுக்கு ஃபுல்லாக தெரியாது நினைக்கிறேன். எங்களுக்கு இப்போ ஃபுல்லாக வந்துட்டு கடல் பக்கம் தானே. ஸோ இவ்வளோ தான் தண்ணி நிற்கிது. சரி, இப்படி நான் இதால் போவோம். பார்த்தீங்கன்னா தண்ணி இப்போ ஓடி வந்து இந்த தண்ணி எங்கே ஐயா போகுது?
இதெல்லாம் எல்லா இடம் தான் வெள்ளம், அப்புறம் எல்லா இடம் தான் வெள்ளம் போட்டு வீடு.
ஓ
இதை பிடிக்கணும், அங்கே வந்து பிடிக்கணும். அங்கே எந்த இடத்துல எந்தெந்த இடத்துல வந்து வந்து பிடிக்கும்.
ஆ நீங்கள் எந்த இடம் ஐயா?
நாங்களும் வந்து அங்கே ஆனைப்பட்ட கரண்ட்லாம் புள்ளியாவடி.
அங்கே போய்கிட்டு இருக்கேன்.
வந்து பிடிக்கும் வாங்க.
வாரேன் ஐயா,
சரியா ரோட்டை சின்ன போட்டு இப்போ தண்ணி போகுது. ஒரு ஆக்கினேன் வந்து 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 பாருங்க.
வாரேன் ஐயா. இப்படி நேரம் அங்கே வாரேன்.
இப்போ என்னோட வந்தாலும் மேட்ச்.
நீங்கள் போங்க ஐயா, முன்னுக்கு வாரேன். முன்னாடி வந்துட்டு இது வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா ஆறுகால் மடத்தடியில் இடத்துல நிற்கிறோம்.
வந்து அங்கே வந்து.
இங்கேயும் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னால் தண்ணி அப்படியே எங்கே வருதுன்னு சொல்லி சொன்னால் இங்கே இருந்து அப்படியே தண்ணிகள் வந்து அப்படியே இதால் போகுது. தண்ணி முழுக்க முழுக்க இங்கே தான் போய் கொண்டிருக்கு. இங்கே இருந்து தண்ணி அப்படியே வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இதால் போயிட்டு அப்படியே இதுக்கால போய் தண்ணி இங்கே ஃபுல்லாக வெள்ளமாக தான் கிடக்கு. வெள்ள காடாக கிடக்கு. இங்கே ஒன்றும் பண்ணிடலாது. இங்கே போக மேலா வர மேலா அந்த அளவுக்கு கிடக்கு. இந்த இடம் வந்து பார்த்தோம்னா சரியாக ஆறு கால் மடத்துக்கு பக்கத்தில் இருக்குது இந்த இடம். இப்படி வானத்தை பார்த்தாலும் தெரியும், எல்லா இடம் ஃபுல்லாக தண்ணி. இது தண்ணி எங்கே ஓடும்னு ஒன்றும் சொல்லுங்க தெரியலை, எங்களை போகணும் தெரியலை. சரி, இப்படியே போய் பார்ப்போம். எல்லாம் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் அப்படியே தண்ணி ஓடி வந்து இதால் தான் தண்ணி போகுது. இங்கே பக்கம் தான் போய் கொண்டிருக்கு தண்ணி. முழுக்க முழுக்க தண்ணி ஓடக்கூடிய பாதை தான் இதுகள் எல்லாம்.